ஒரு ஆறு மைல் வரைக்கும் கொடைக்கானலுக்கு ஒரு புது லொக்கேஷன் தேடி நானும் கமலஹாசனும் போயிட்டோம். போயிட்ட பிறகு ரொம்ப சோர்ந்து போயிட்டோம். வாங்க போயிடலான்னு, இல்லைங்க இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் பார்ப்போம் அப்படின்னு போன பிறகு தான் இந்த குணா குகையை கண்டுபிடிச்சோம். அங்குள்ள அந்த பழங்குடியின மக்கள் அந்த குகையை வந்து எப்படி நம்பிட்டு இருந்தாங்கன்னா, பாண்டவர்கள் காலத்தில் அங்கே சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க. இவங்க படம் எடுத்துட்டு வந்த பிறகு சில வரலாற்று ஆய்வாளர்கள், அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் வந்து இவன் இந்த சினிமாக்காரர்கள் வந்து இந்த குகையை வந்து சேதப்படுத்திட்டு போயிட்டாங்க. சானிட்டரி நாப்கின் வரைக்கும் யூஸ் பண்ணி போட்டு போயிருக்காங்க. காஞ்சி சங்கராச்சாரியார் அப்போ அந்த பெரியவர் அவர் இருந்தப்போ உள்ள நுழையிறாரு. நுழைஞ்சவொடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பின்னாடி காலை வச்சுட்டு கோயிலெலாம் சுத்தம் பண்ணுங்க, இனிமேல் வந்து எந்த கோயிலுக்கும் அனுமதி கிடையாது. டூ கே கிட்ஸ் கொண்டாடுறாங்க. கடைசியாக வரக்கூடிய அந்த kanmani anbodu kadhalan பாட்டுக்கு எழுந்து நின்று கை தட்டுறாங்க. இது இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயும். எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு வந்து. அதே டைரக்டர் இன்டர்வியூவில் தான் சொல்லியிருக்காரு, என்கிட்ட ஒரு இருபது கோடி ரூபா கொடுங்க, உங்கள் தமிழ் சினிமாவோட பிரம்மாண்டத்தை நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் இங்கே வந்து அதை படமாக பண்ணல, யாருக்கும் தோணலையா? அதான் இங்கே சொல்கிறேன்னு வந்து ஹீரோக்கள் பின்னாடி ஓடுகிற தமிழ் சினிமாவாக இருக்கிறது. கோடியில் சம்பளம் கேட்கறது ரொம்ப அனாவசியமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ரெண்டாவது நாள் குணா அப்படியே ஆடியன்ஸ் இறங்கிடுறாங்க. தளபதி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இத்தனை வருஷம் கழிச்சு அந்த படம் இப்போ ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறி, கமல் உண்மையிலே கலைஞானி கலைஞானி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
தமிழ் சினிமா நமக்கு தெரியும், பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, அதே சைடு மலையாள மூவிஸ் பார்த்தீங்கன்னா இந்த கதை ஓரியன்டாக பல சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் தான் மஞ்சுமெல் பாய்ஸ் இந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ் மக்கள்கிட்டே ஏற்படுத்தப்பட்டிருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ முதல்ல நம்ம குணா படத்துலேருந்து வருவோம் சார். ஏன்னா அந்த படம் தான் இந்த படத்துக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு, பல விஷயங்கள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. குணா படம் உருவான விதம் ஏதாச்சும் இருக்கா சார்?
உண்மையிலே குணா படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பர் அஞ்சாம் தேதி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனது. நான் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கோம். என்னென்னா குணா ஒரு பக்கம் ரிலீஸு, தளபதி இன்னொரு பக்கம் ரிலீஸ் வந்து கமலஹாசன், ரஜினிகாந்த், இன்றைக்கி விஜய், அஜித் மாதிரி அப்பவும் உண்டு. இப்போ சோஷியல் மீடியா சண்டை, அப்போ வந்து வெளியே தேட்டர் சண்டை.
ம்.
தொண்ணூற்றி ஓராவது வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது, ரெண்டுத்துக்குமான பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகுது. ஆனால் தளபதிக்கு தான் பெரிய கூட்டம் வருது, கமலுக்கான ஆடியன்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்செல்லாம் நான் வந்து எங்கள் ஊரில் இருந்து செய்யாறு எங்களுக்கு ரிலீஸ் கிடையாது, காஞ்சிபுரத்தில் வந்து படம் பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா அதான் ரிலீஸ் சென்டர், ஒன்று காஞ்சிபுரம் இல்லைன்னா ஆரணி. அங்கே வந்து படம் பார்க்குறோம். படம் வந்து பசங்களாம் தளபதிக்கு போகலான்றாங்க, நாங்கள் வந்து குணாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது குணா ஒரு பெரிய வரவேற்பு. ரெண்டாவது நாள் குணா அப்படியே ஆடியன்ஸ் இறங்கிடுறாங்க.
ம்.
தளபதி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் வசூல் ரீதியாக ஒரு விஷயம் இல்லைனாலும் இத்தனை வருஷம் கழித்து அந்த படம் இப்போ ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாறி இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ் அதை போய் தேடி அந்த படத்தை எடுக்கிறாங்கன்னா ஒரு சிறந்த படைப்பு எந்த எங்கே இருந்தாலும் அது வந்து அதனுடைய இது வந்து காமிச்சிடும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இன்றைக்கி குணா.
கண்டிப்பா. குணா படத்த பத்தி பேசும்போது, இப்போ இந்த படத்தோடைய மேக்கிங் பார்க்கும்போது, இந்த பாறைகளுக்கு கீழ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல பல சேஃப்டி மெஷர்மென்ட்ஸ்லாம் இருக்கு. இங்க ஒரு படத்துக்கு எக்யூப்மென்ட் எடுத்துட்டு போய் வொர்க் பண்றது, நம்ம எடுத்த அளவுக்கு ரொம்ப பெருசா இல்லனாலும் ஓகே எடுத்துடலாம். ஆனா அந்த காலகட்டங்கள்ல ரொம்பவே குறைவா இருக்கிற டெக்னாலஜி. ஆனா அப்போ போய் அவங்க கீழ இறங்கி அந்த ஷூட்டிங்லாம் எடுத்திருக்கிறாங்கல்ல. ஸோ கமல் சார் அப்பவே அந்த அளவுக்கு சினிமாக்காக இறங்கி பண்ணியிருக்கிறாரா சார்?
இல்லை, உண்மையிலேயே கமல் உண்மையிலேயே கலைஞானி கலைஞானி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து லோகேஷ் கனகராஜ் நான் வந்து விருமாண்டி பார்த்து அல்லது வந்து நம்மவர் பார்த்து இன்ஸ்பயரில் தான் நான் வந்து விக்ரம் பண்ணேன்.
ம்.
இல்லை என்னுடைய மாஸ்டர் படமும் கமலுடைய சத்யா அதனுடைய பாதிப்பு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி பேசுறது அட்வான்ஸான ஒரு விஷயம் கமல்ஹாசன் எப்பவுமே கொண்டு வந்தது.
சத்யா.
நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தேட்டருக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டார் கமல்.
ம்.
இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு அந்த அவராக அவங்களோட ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே நாங்கள் ப்ரெஸ் அப்போ இந்த மாதிரி சேட்டலைட் மீடியாலாம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது, பிரிண்ட் மீடியா தான். வந்தவங்க தேட்டருக்கார பூரா கமலை திட்டிக்கிட்டு வராங்க.
அச்சச்சோ!
என்னங்க நாங்கள் வந்து தேட்டரை வச்சு எல்லாத்தையும் கல்யாண மண்டபம் ஆகிட்டு இருக்கோம், இவர் வந்து ஸ்பீக்கரை மாற்றுங்க, இதுவும் மாற்றுங்க, ஆடியோ மாற்றுங்க அப்படின்னு வந்து எங்களுக்கு செலவு வைக்கிறாருன்னாங்க. கஷ்டம். கமல் என்ன சொன்னார், எதிர்காலத்தில் டிடிஎஸ்ன்னு ஒன்று வரப்போகுது, நீங்கள் இன்னும் மோனோவில் ஓட்டிகிட்டு இருக்காதீங்க, டிடிஎஸ் வந்து மாற்றுங்க, ஓடிடின்னு ஒன்று வர வரப்போகுதுன்னு விஸ்வரூபத்தில் சொன்னது தான். அதை யாரும் ஏற்றுக்கல.
ம்.
ரிலீஸ் டைமில் வந்து ஓடிடின்னு ஒன்று வரும், உங்களுக்கான பாதிப்பு இருக்குது, அதே சமயம் ஓடிடியை வளர்ச்சி யாரும் தடுக்கவும் முடியாதுன்னு சொன்னவர் தான் கமலஹாசன். இப்படி எல்லாத்தையும் அட்வான்ஸாக ஒரு திங்க் பண்ணக்கூடிய அது காரணம் சினிமாவை நேசிக்கிற அந்த விஷயம்தான். நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து கமலஹாசனுடைய அந்த படங்கள் இப்போவும் பேசக்கூடிய ஒரு படங்களாக மாறுது. அதான் குணா, சந்தான பாரதி அவருடைய இன்டர்வியூ இப்போ தான் நான் பார்த்தேன்.
ம்.
ஒரு ஆறு மைல் வரைக்கும் கொடைக்கானலுக்கு ஒரு புது லொக்கேஷன் தேடி நானும் கமலஹாசனும் போயிட்டோம். போயிட்ட பிறகு ரொம்ப சோர்ந்து போயிட்டோம். வாங்க போயிடலான்னு, இல்லைங்க இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் பார்ப்போம் அப்படின்னு போன பிறகு தான் இந்த குணா குகையை கண்டுபிடிச்சோம். ஆக்சுவலாக அது அங்கே என்னென்னா, நீங்கள் வரலாற்று ரீதியாக இல்லை அங்குள்ள அந்த பழங்குடியின மக்கள் அந்த குகையை வந்து எப்படி நம்பிட்டு இருந்தாங்கன்னா, பாண்டவர்கள் காலத்தில் அங்கே சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அப்படி அவங்க நம்புகிறாங்க அதை.
ம். டெவில்ஸ் கிட்சன் அப்படிங்கிறது அதோட பேரா இருந்திருக்கு.
ஆ டெவில்ஸ் கிச்சன் அப்படின்ற அது ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கு. அந்த பகுதியில் யாரும் போக மாட்டாங்க. வந்து இவங்க போயிட்டு கிட்டத்தட்ட எழுநூறு அடி பள்ளத்தில் எடுத்திருக்காங்க. நீங்கள் சொல்ல ஒரு முக்கியமான விஷயம். அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பான ஒரு உபகரணங்கள் இல்லாத ஒரு காலகட்டம் சினிமாவில்.
ம்.
சினிமாவிலே பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் காட்சி அட் அட்டைப்பட்டியிலையும் தேங்காய் நார்லேயும் போட்டு மெத்தையிலையும் தான் எடுப்பாங்க. இன்றைக்கி தான் ஹாலிவுட்லேருந்து ஹாங்காங்லேருந்து அத்தனை வசதிகளும் கொண்டு வந்துட்டாங்க.
ம். கண்டிப்பா சார். இப்ப அந்த ஷூட்டிங் அப்போ அவங்க பாதுகாப்பா எடுத்துட்டு வந்துட்டாங்களா? இல்லன்னா எத்தன பேர் போன குழு வந்து அந்த படத்த எடுத்திருப்பாங்க சார்?
இல்லை இல்லை அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு யூனிட் போயிருக்குது.
ம்.
நீங்கள் லைட்மேன் முதல் கொண்டு அவ்வளோ லைட்டையும் வந்து கயிறு கட்டி இறக்கிருக்காங்க.
ம்.
இங்கே ஒரு யூனிட்டை கொண்டு போகிறது பெரிய விஷயம் வந்து அந்த காலகட்டங்களில். ஒரு ஃபாரஸ்ட் பகுதியில் இல்லைன்னா மலை, இப்போ குரங்கணி முட்டோன்னு சொன்னீங்களா, அங்கெல்லாம் ஏறது பெரிய கஷ்டம்.
ம்.
அதனால தான் அந்த யூனிட்டை கொண்டு போகிறது பெரிய சவால் வந்து. மேலே ஏறது எவ்வளோ சவாலோ அது கீழே இறங்குறதுக்கும் அவ்வளோ பெரிய சவாலெல்லாம் இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எது நாங்கள் படிக்க அந்த காலகட்டங்களில் எதுவும் உயிர் சேதம் இல்லைன்னு நினைக்கிறேன். மேபி இன்ஜுரி ஆகிருக்குதுங்க.
ம்.
ஆனால் அது ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த இதெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரியான மீடியாக்கள் இல்லாத காலகட்டங்களில் குணான்னு ஒரு குகை, அதாவது கொடைக்கானலில் இருக்கிற ஒரு குகையில் எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு தான் குணா குகையாக மாறிச்சு. பிரம்மாண்டமாக இருக்குன்னு தெரிஞ்சுது. இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குதுன்னு அப்போ தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வார பத்திரிகையில் கமலஹாசன் அதுக்கு சம்மந்தமாக ஒரு பேட்டி கொடுத்தார்.
ம்ஹ்ம்.
அதை படித்து தான் நாங்களுக்கு வந்து இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அது டூரிஸ்ட் பிளேஸாக மாறிச்சு.
Okay sir.
Tourist பிளேஸாக மாறிச்சு. ஆனால் அங்கே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க படம் எடுத்துகிட்டு வந்த பிறகு சில வரலாற்று ஆய்வாளர்கள், அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள்லாம் வந்து இவன் இந்த சினிமாக்காரர்கள் வந்து இந்த குகையை வந்து சேதப்படுத்திட்டு போயிட்டாங்க, இதனுடைய தன்மையை மாற்றிட்டாங்க, அங்கங்கே தெர்மாக்கோலை போட்டு போயிட்டாங்க, கண்ட கழிச்சாடியை வந்து கொட்டிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விவாதம் இருந்தது. அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் காஞ்சிபுரத்தில் படிச்சுக்கிட்டு ஆமாம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற காலத்தில் விஜயகாந்த் நடித்த தெருப்பாடகன் ஒரு படம், அது அப்புறமா புது பாடகனாக மாறிச்சு.
ம். ம்.
கலைப்புலி தானு தான் அந்த படத்துக்கான producer cum director, Vijayakanth Amala.
okay.
அப்போ வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் ஒரு செட்டு போட்டு படம் எடுத்தாங்க, ஒரு சாங் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஜே ஜே ஜேன்னு ஒரே கூட்டம், சுற்று வட்டாரத்துலேருந்து அவ்வளோ பேர் விஜயகாந்தை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் வந்து. அது எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
எனக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் அப்போ அந்த பெரியவர் அவர் இருந்தப்போ உள்ளே நுழையிறாரு. நுழைஞ்சவொடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது வந்து சானிட்டரி நாப்கின் வரைக்கும் யூஸ் பண்ணி போட்டு போயிருக்காங்க.
ம். ஓகே.
திரும்ப பின்னாடி காலை வச்சுட்டு கோயிலெலாம் சுத்தம் பண்ணுங்க, இனிமேல் வந்து காஞ்சிபுரத்தில் எந்த கோயிலுக்கும் அனுமதி கிடையாது, ஷூட்டிங்க்கு படப்பிடிப்புக்கு அனுமதி கிடையாதுன்னு அங்கே உத்தரவு போட்டது தான் வந்து இதுக்கான காரணம்.
ஷூட்டிங்.
தான் வந்து அதை முடிச்சுட்டு எடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு குணா குகைக்கும் அந்த வ வரலாற்று ஆய்வாளர்கள் அவங்களாம் அந்த சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து சினிமாக்காரங்க வந்து இந்த குகையை நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் பெரிய சுற்றுலா தலமாக மாறி அது ஏறக்குறைய நிறைய ஆயிரக்கணக்கான பேர் வர ஆரம்பித்து அதில் ஒரு பதினஞ்சு பேர் உள்ள அந்த பள்ளத்தாக்கில் விழுந்து செத்து போய் ஒரு மினிஸ்டர் மகன் உட்பட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஆகி அதுக்கப்புறம் பெரிய கேட் போட்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரம் தான் அதை தெரிந்து பாருங்க குணா குகை அப்படின்ற அளவுக்கு டூரிஸ்ட் கைடு ஏமாற்றி கூட்டு போயிடுவாங்க.
ம்.
அது போகிறது வேஸ்ட்டு, தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்க.
ம்.
இன்றைக்கி அது அந்த கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு பத்து அடி தூரம் இல்லை பதினஞ்சு தூ அடி தூரம் இல்லை யாரையும் அலோவ் பண்ணுறதே கிடையாது.
ஆமா. அதான் அந்த மர ரூட்ஸ் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறது தான் குணா கேவ் அப்படின்னே நம்மட்ட சொல்லுவாங்க.
ஆமாம்,
இப்போ மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படிங்கிறது ஒரு உண்மையான நடந்த கதை. அந்த கதை வரும்பொழுது நீங்க அத பத்தி பத்திரிகையில பார்த்திருக்கிறீங்களா? இப்போ இந்த மாதிரியான ஒரு கதை தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஒரு ஹீரோயிக் இன்சிடென்ட்டான கதை. இது ஏன் சார் தமிழ் டைரக்டர்ஸ் யாருக்குமே படமா எடுக்கணும்னு தோணல?
அதுதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். நான் வந்து முந்தின நாள் தான் அந்த படத்தை வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் தள்ளி தான் பார்த்துட்டேன் நான்.
ம்.
அசோக் நகரில் இருக்கிற காசி டாக்கீஸில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஸ்க்ரீனு ஃபுல்லு வீக் டேஸில் டூ கே கிட்ஸ் கொண்டாடுறாங்க. கடைசியாக வரக்கூடிய அந்த kanmani anbodu kadhalan பாட்டுக்கு எழுந்து நின்று கை தட்டுறாங்க. இது இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்லேயும். எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்து ஒரு தொண்ணூற்றி ஓராவது வருஷம் வந்த ஒரு பாடல் இன்னைக்கு வந்து இந்த பசங்க மத்தியில், அதுவும் ஒரு மலையாள படத்தில் யூஸ் பண்ண ஒரு பாடலை அந்த காட்சிக்காக எழுந்து நின்று கை தட்டுறாங்க அப்படின்னு. அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் இங்கே வந்து அதை வந்து படமாக பண்ணல, யாருக்கும் தோணலையா அப்படின்னு. அதான் இங்கே சொல்கிறேன்னு வந்து ஹீரோக்கள் பின்னாடி ஓடுகிற தமிழ் சினிமாவாக இருக்கிறது. நீங்கள் ரொம்ப கோடியில் சம்பளம் கேட்குறது ரொம்ப அனாவசியமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. உண்மையிலே கோடின்ட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னா, காதலின்னு ஒரு படம் வந்து தேவயானி நடித்த படம். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சரம்தன் லுக்கட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு மார்வாடி அவர். அவர் நான் ஒரு பத்திரிக்கைக்காக இன்டர்வியூ பண்ண போது போது பேசிக்கிட்டா, தம்பி நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபா பார்த்துருக்கீங்களான்னு. பார்த்துருக்கேன், ஒரு லட்சமே பார்த்தது இல்லைங்கன்னு. ஒரு பெரிய சூட் கேஸில் நூறு நூறுரூபாவாக அடுக்கி கட்டுங்க அப்படி காமிச்சோன்னு பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. ஒரு தொண்ணூற்றி அஞ்சு ஆறாவது வருஷம்னு நினைக்கிறேன் அந்த படம் ஷூட்டிங். அந்த அவருடைய ஆஃபீஸ் டி நகரில் பாண்டி பஜாரில் இருந்தது. எனக்கு இதுவாகி போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபான்றது ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்குறாரு. ஒரு பெரிய ஹீரோக்கள் இரநூறு கோடி ரூபா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாச்சு. வந்து உங்களுக்கு இரநூறு கோடி ரூபா நீங்கள் வாங்குறீங்க, ரைட்டு. நான் குறிப்பிட்டு சொல்ல, இப்போ விஜய் இரநூறு கோடி ரூபா வாங்குறாருன்னா அவருக்கான ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ரைட்டு. அஜித் வாங்குறாரு, அப்புறம் ரஜினிகாந்த் வாங்குறாரு, ரைட்டு. நீங்கள் யார் வேணாலும் வந்து நூறு கோடி ரூபா நூறு கோடி ரூபா கிளப்புக்குள்ளே வந்து இணைஞ்சிடறாங்க. வந்து இவங்க இந்த சம்பளத்து மேலே தான் குறியாக இருக்கிறாங்க, கதை மேலே யாருமே கவனம் இல்லை.
ம்.
இந்த மஞ்சுமல் பாய்ஸோடைய டைரக்டர் Chidambaram கொடுத்த ஒரு பேட்டியில் இந்த படம் பார்த்த பிறகு, குணா பார்த்த பிறகு இப்படி ஒரு கதை பண்ணணும்னு நான் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் இது வந்து ஒரு நிஜ சம்பவமாக நடந்திருக்கணும்னு நான் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இது எல்லா புகழும் வந்து கமலஹாசனுக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
சூப்பர். முதல் பத்து நிமிஷம் எனக்கு இந்த படத்த ரொம்ப ஒன்றி பார்க்க முடியல. ரொம்ப மலையாளம் இருந்துச்சு. எனக்கு மலையாளம் தெரியலங்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா அப்படியே கதை போக போக தமிழ் ஆ ஆட்கள் உள்ள போக போக கேஸ்டிங் நம்ம ஆட்களும் உள்ள இருக்கிறாங்க. பார்க்கும்போது அப்படியே எனக்கு இது ஒரு மலையாள படம் அப்படிங்கிறத மறந்து ஒரு தமிழ் படமா நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். ஒட்டுமொத்த தியேட்டரும் அத அப்படிதான் பார்த்தாங்க. அ இந்த மாரியான ஒரு டெக்னிக், ஒரு ட்ரிக் வந்து அவங்க ஓகே பேன் இந்தியாவா படம் போகும்னு நம்பி வச்சாங்களா? கதை மேல நம்பிக்கை இருக்கு, சீன் வச்சோம், மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
அவங்களுக்கு அந்த பேன் இண்டியா அதே டைரக்டர் இன்டர்வியூவில் தான் சொல்லியிருக்காரு, இந்த படத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கோடி ரூபா தான், என்கிட்ட ஒரு இருபது கோடி ரூபா கொடுங்க, உங்கள் தமிழ் சினிமாவோட பிரம்மாண்டத்தை நான் காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. வெறும் டுவெண்ட்டி க்ரோஸ் கொடுங்க அப்படின்னு. சரியான ஒரு பதில் அது வந்து கொடுங்க நான் காட்டுறேன். இது முழுக்க முழுக்க கதை தான் காரணம். எனக்கு சமீபத்தில் வந்து விகடன் அவார்டில் மம்முட்டி கிட்ட மிர்ச்சி சிவா ஒரு கேள்வி கேட்பார் வந்து, சார் எங்கள் படம்லாம் நீங்கள் பார்க்குறீங்களான்னு.
ஆமா.
வரிசையாக ஒவ்வொரு படம் பரியேறும் பெருமாள்னு சொல்லிட்டு ஏங்க உங்கள் படம்லாம் நான் பார்க்குற தமிழ் படம்லாம் இங்கேருந்து வரவங்ககிட்ட மலையாள படம் என்ன பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சரியான ஒரு பதில் வந்து.
சொன்னாரு. யாருக்கும் தெரியல.
அதுக்கு இன்னொரு காரணம் லாங்குவேஜ் தான். நீங்களும் சொன்னீங்க, எனக்கு கூட மலையாளம் புரியாது வந்து தெரியும், ரொம்ப டீப்பாக கடகடன்னு பேசுனாங்கன்னா தெரியாது. சப்டைட்டில் போட்டால் தெரிஞ்சிக்க முடியும். சப்டைட்டில் எல்லா படத்துக்கும் வராது. அதுதான் மொழியும் ஒரு காரணம். மொழியை தாண்டி நம்ம கதையை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். திருஷ்யம் எப்படி எல்லாரும் கொண்டாடினாங்க வந்து அது பாபநாசமாக வரதுக்கு முன்னாடி.
ம்.
அதனால தான் திருஷ்யம் டூ வந்து பாபநாசம் டூவாக எடுக்கல, திருஷ்யம் டூ வந்து வேறு லெவலில் வந்து போயிடுச்சு.
வரல. ஆமா.
இது என்னென்னா உண்மையிலேயே கேரளா கேரள சினிமாவில் கதாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அவங்க தான் ஹீரோ.
கண்டிப்பா சார்.
ஒரு கதாசிரியர் இறந்துட்டாருன்னு சமீபத்தில் வந்து அரசு விடுமுறை விட்டாங்க, பொது விடுமுறை விட்டாங்க.
குடுத்தாங்க.
இங்கே அடூர் கோபாலகிருஷ்ணன் ஆகட்டும், முகமது பஷீர் ஆகட்டும், அவங்களுடைய கதை தான், அவங்க பேர் தான் முதல்ல போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு அடைமொழியோட அந்த தளபதி, இந்த ஒரு அல்டிமேட்டு, அது இதுன்னு போட்டு இவங்க நம்மளை ஏற்றி விடுறது வந்து கதை தாங்க.
கண்டிப்பா.
என்றைக்கா இருந்தாலும் கதை தான் ஜெயிக்கும். அதை இந்த படம் வந்து நிரூபிச்சிருக்குது.
கண்டிப்பா சார்.
மஞ்சுமல் பாய்ஸ் இப்பயாவது இந்த இயக்குநர்கள் திருந்துங்க, ஹீரோ பின்னாடி ஓடாதீங்க, கதை பின்னாடி வாங்க. நல்ல படம் கொடுத்தா ஆடியன்ஸ் வருவான், கொண்டாடுவான் அப்படின்றதுக்கான மிக சரியான உதாரணம் இந்த படம் தான்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, எந்த காட்சிகளுமே சும்மாக்கின்னு வைக்கல. முதல்ல ஸ்டார்ட்டிங்ல ஒரு போட்டி, கயிறு இழுத்தல் போட்டியில அவங்க தோக்குறாங்க, ஒரு போட்டிய காட்டுறாங்க அப்படின்னா, அதற்கான காரணத்த அவங்க கிளைமாக்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. அந்த இது எவ்வளோ ஹெல்ப் ஆகுது அப்படின்னு. ஸோ இந்த மாரி ஒவ்வொரு சீனும் அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு. நீங்க பார்த்து வியந்தது அப்படின்னு என்ன சார் சொல்லுவீங்க இதுல?
இல்லை, எனக்கு வந்து ரொம்ப இதுவான விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எல்லா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு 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 கதை டேர்னிங் ஆகுது அப்படின்னா அதற்கான ஒரு லீடு ஒன்று முதல்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
அது பொதுவாக இங்கே இது நம்ம தமிழ் சினிமாலே உண்டு. எனக்கு ரொம்ப இப்போ இதுவான விஷயம் வந்து, யோ இங்கெல்லாம் ஒன்றையும் அவனெல்லாம் காப்பாற்றவே முடியாது, நீ கிளம்புங்கன்னு சொல்லும் பொழுது அந்த நண்பர்கள் நின்று அந்த கிளைமேக்ஸில் கடைசியில் தூக்குறாங்க. இந்த கடைசி அரை மணி நேரம் படம் தாங்க வந்து இந்த படத்துக்கான மிகப்பெரிய வெற்றி. அதை கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஓஎன்ட்ரியோடைய ஒரு கதை மாதிரி தான் வந்து ஓஎன்ட்ரியோட கதையில் ஒரு சாதாரணமாக தொடங்கி கடைசியில் வந்து ஒரு கிளைமேக்ஸில் ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவாக இல்லை எமோஷனலான ஒரு இதுவை சொல்கிறது தான் அதனுடைய பலம். அது மாதிரி தான் மலையாள சினிமாவுடைய பெரும்பான்மையான சினிமாக்களுடைய பலமே அதுதான். அதுலேயும் வந்து மஞ்சுமல் மோகனில் எனக்கு அந்த கடைசி அரை மணி நேரம் வேறு லெவலில் கொண்டு போயிட்டாங்க.
இன்னொன்னு, நம்ம எல்லாருமே விரும்புன ராஜா சாருடைய அந்த பாடல். அது இத்தன நாள் காதலர்களுக்காக இருந்துச்சு. ஆனா, இனிமே நண்பர்களுக்காக நாங்க அந்த பாட்டு வச்சிருப்போம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல. ராஜா சார் அவருடைய பாடல் அந்த இடத்துல பிளேஸ்மென்ட் அது எப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு சார்?
இல்லை, உண்மையாக வந்து நம்ம இன்றைக்கி அனிருத், யுவன் சங்கர் ராஜா நம்ம எவ்வளோ பெரிய கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் வந்து இளையராஜாலாம் ஒரு பொக்கிஷம். அவர்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி அவருடைய இசையை வந்து விமர்சனங்கள்லாம் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி ஒரு பிஜிஎம்னு எடுத்தால் அந்த பிஜிஎம் அந்த காலகட்டம் தொண்ணூறு காலகட்டங்களில் ஒரு பிஜிஎம் கேட்ட பிறகு இது ராஜாவோட சாங் அப்படின்னு எங்களுக்கு தெரிகிற அளவுக்கு கொண்டு வந்தது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு காதல்களால் கொண்டாடப்பட்ட ஒரு பாடல் இன்றைக்கி நண்பர்களால் டூ கே கிட்ஸு ரிங்டோனு காலர் டியூனாக மாறிக்கிட்டு இருக்கு.
<laughs> அதான்.
காலர் டியூனாக மாறிக்கிட்டு சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு மீம்ஸோ அல்லது வீடியோஸோ ரீல்ஸோ போட்டால் இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அது பெரிய தாக்கம். இசைஞானி இசைஞானி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.